Om Shanti.
A wonderful time we are going to have with Brother Charlie Hogg.
Charlie பிரதரோட நாம் ஒரு அழகான நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம்.
Um, he's associated with Brahma Kumaris for five decades and he's taking care of the services of Brahma Kumaris out Australia.
சகோதரர் பிரம்மா குமாரிகள் அமைப்போடு கடந்த ஐம்பது வருடமாக தன்னை இணைத்திருக்காரு. ஆஸ்திரேலியாவில் Brahma குமாரிகளுடைய சேவையை சகோதரர் பார்த்துக்கிறாரு.
Welcome, brother, for the show.
Thanks so much, Shivarama.
What is Mera Baba for you?
உங்களை பொறுத்தவரையில் மேரா பாபானா என்ன பிரதர்?
<laughs> Um, you know, it's the prime relationship of my life.
உங்களுக்கு தெரியும், இது என் வாழ்க்கையின் முதன் முதலான உறவாகும். நான் என்ன முயற்சி செய்கின்றேன் என்றால் பாபாவை நினைவு செய்வது என்று கூறுவேன்.
And say some
நான் நினைவு செய்யும் பொழுது மூன்று விஷயங்கள் நடக்கின்றன.
what I try to do is remember
மனிதனின் புத்தி என்பது ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக உடற்கூறாகும்.
three things happen in
ஏனென்றால் அது எல்லையற்ற தூரத்திற்கு உடனடியாக பயணம் செய்யும் என்றால் ஒரு milli செகண்டில் கூட நாம் திரும்ப அந்த சமயத்திற்கு சென்று நீங்கள் ஒரு மகிழ்ச்சியற்ற நிகழ்ச்சியை நினைவு கூறலாம்.
human intellect is a fascinating spiritual It can travel endlessly distance and you can go back.
நீங்கள் அங்கு சென்ற அந்த மில்லி செகண்டில் உங்கள் மனம் சோர்வடைந்துவிடும்.
What I've really learned is whenever you remember, associate.
அல்லது நீங்கள் ஒரு நபரை நினைவு செய்தால் அந்த உறவானது சரியானதாக இல்லை என்றால் நீங்கள் தொடர்பு கொண்ட உடனே அதன் தாக்கம் ஏற்பட்டு ஒரு எதிர்மறையான உணர்வு ஏற்பட்டுவிடும்.
So even in a millisecond, you go back in time and instance, second you go your mind down.
நான் உணர்ந்திருக்கின்றேன்.
Or if you remember a person, the relationship isn't great, as soon as you you're influenced by that and feeling.
அதாவது ஒரு இயற்கையான நினைவுடன் வாழ்வது. ஏனென்றால் நினைவு என்பது புத்தியின் ஒரு இயல்பான ஒன்றாகும். நாம் அனைவரும் எப்பொழுதும் இதை செய்கின்றோம். ஆனால் இதை இறைவனை நோக்கி திருப்பும் பொழுது அது ஒரு தூய்மை, அமைதி, அன்பு மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு ஆற்றலுடன் தொடர்பு கொண்டு வாழ்கின்றீர்கள்.
And I just really realized that, that live life and maintain a natural remembrance remembering is the most natural part of it.
அந்த உணர்வை உங்கள் மனதின் ரகசியமான இடத்திற்கு செலுத்துகின்றீர்கள்.
We all do it all the time. Just redirect it to it's like you're connecting to an energy of, you know, purity and you rise in the of the, the sacred space of the mind.
அதிகப்படியான மனதிற்குள் இந்த எண்ணம் வரும்பொழுது அது என்னை வளர்க்கின்றது என்று நான் அறிந்திருக்கின்றேன். நான் அதை முழுவதுமாக உணர்ந்திருக்கின்றேன். அது என்னை வளர்ப்பது மட்டுமல்ல, என்னை சுற்றியுள்ள வாயு மண்டலத்தையும் நன்முறையில் வைத்திருக்கின்றது.
And what I find is the more I feel that mind, it sustains me.
அந்த தொடர்பை வைத்திருக்கும் போது நம்மை சுற்றியுள்ள மக்களையும் நாம் நன்கு கவனித்துக் கொள்கின்றோம் என்று நம்புகின்றேன்.
I feel not only sustains me, it sustains the around me.
ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், உணர்வுகள் இயல்பானது.
I really believe that when you keep that connection, then you sustain everybody you natural Because, you know, it's feelings, people
ஏனென்றால் மக்கள் உணர்வுகளை கொண்டிருக்கின்றார்கள். உணர்வுகள் ஒவ்வொருவரிடமிருந்தும் மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. மனம் உண்மையிலேயே நறுமணம் வீசுவதாக இருக்கும்போது மனமானது ஒரு வாசனை திரவியமாக இருக்கின்றது.
and uh, when the mind really the mind is like a creates
அது வாயுமண்டலத்தையும் வாசனை உள்ளதாக ஆக்குகின்றது.
Thanks a lot, brother. How do you define surrender to Baba?
நீங்கள் பாபாக்கு சமர்ப்பணம் ஆகிறது அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க?
What is that emotion?
அந்த உணர்வை எப்படி விளக்குவீங்க?
நான் ஒரு படி பின்னால் செல்லலாம்.
Maybe I can go one step back, because I think there's two things, renunciation and surrender.
ஏனென்றால் துறந்து விடுதல், சமர்ப்பணம் என்று இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன என்று நினைக்கின்றேன்.
Renunciation is of all the rubbish, my negativity, my ego, my consciousness.
துறந்து விடுதல் என்றால் எல்லா விதமான தேவையற்றவைகளை, எதிர்மறையானவற்றை, என்னுடைய அகங்காரம், என்னுடைய தேக உணர்வு ஆகியவை.
But surrender to me is of all the things of value I
ஆனால் சமர்ப்பணம் என்பது என்னை
Mm.
which is, you know, my wealth, my education, my skills, my talents.
பொறுத்தவரை எல்லா மதிப்பான விஷயங்களை நான் பாபாவிடம் கொண்டு வருவது.
Speciality.
உங்களுக்கு தெரியும், என்னுடைய செல்வம், என்னுடைய கல்வி, என்னுடைய திறமை, என்னுடைய தனித்தன்மை மற்றும் அது ஒரு சுவாரஸ்யமான செயல்முறை.
And it's a really interesting process. Um, as I've often seen, when we have both, we become a trustee.
நான் அடிக்கடி பார்த்திருக்கின்றேன்.
And to me, it's, it's the seed of a deep yoga, because when you've renounced the rubbish and you're not attached to things, it's like the intellect doesn't get pulled and you can really focus on But if you haven't really renounced the rubbish, you get pulled there or a little bit
நமக்கு இரண்டு இருக்கும்போது நாம் ட்ரஸ்டியாகின்றோம். ஏனென்றால் தேவையற்றவற்றை நீங்கள் விட்டுவிடும்போது நீங்கள் சில விஷயங்களோடு பற்று கொள்ள மாட்டீர்கள். புத்தியானது அதை நோக்கி இழுக்கப்படாது மற்றும் நீங்கள் உண்மையிலேயே பாபாவின் மீது ஒருமுகப்படுத்தப்படலாம்.
ஆனால் நீங்கள் உண்மையிலேயே தேவையானவற்றை துறந்து விடவில்லை என்றால் அதை நோக்கி நீங்கள் இழுக்கப்படுவீர்கள்.
attached to your, your worth or your whatever it may be, you get pulled there too. And so those two things are absolutely foundational to having a quality meditation for me.
அதனால் அந்த இரண்டு விஷயங்களுமே முழுவதுமாக நல்ல தரமான தியானத்திற்கு ஒரு அஸ்திவாரமாக இருக்கும்.
For me, in a way, surrender is letting go of the ego I have.
மற்றும் எனக்கு ஒரு விதத்தில் சமர்ப்பணம் என்பது என்னிடம் உள்ள அகங்காரத்தை விட்டுவிடுவது.
Um, you know, my family, my education, my talent, whatever it may be, it's pretty deep to identify those things, get a sense of self from temporary things rather than permanent things.
என்னுடையவர்கள் யாராயினும், என்னுடைய குடும்பம், என்னுடைய கல்வி, என்னுடைய திறமை ஏதாகிலும் அந்த விஷயங்களை கண்டறிவது சிறிது ஆழமான விஷயமாகும். நிலையான விஷயங்களை விட தற்காலிகமான விஷயங்களில் ஒருவித உணர்வு கொள்வது, நிலையானவற்றில் சுய உணர்தல் ஏற்படுவதால் மற்றும் பாபாவின் உடனான என்னுடைய உறவினாலும் பாதுகாக்கப்படுவது.
To me, surrender is being sustained by that which always is, which is permanent, which is really self-realization and my relationship as well.
Um, what is the feeling of Yagya Rakshak, being the protector of unlimited fire of dynamite?
யக்ஞத்தை பாதுகாப்பவன் அப்படிங்கிற உணர்வு எப்படிப்பட்டது? இந்த எல்லையற்ற வேள்வி தீயை பாதுகாப்பது அப்படிங்கிறதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
This unlimited yagya.
Yeah.
<laughs> You know, I think
<laughs>
என்னை பொறுத்தவரை இந்த யக்ஞம் புதிய உலகத்தை உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இறைவனின் படைப்பு என்று நினைக்கின்றேன்.
um, to me, this yagya is really God's creation to create a new world.
இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் போல எனக்கும் இந்த யக்ஞத்தின் மீது மிகுந்த அன்பு இருக்கின்றது.
And um, I really have so much, like everyone, love for this yagya.
இந்த யக்ஞம் என்பது ஒரு ஆன்மீக முதலீடு செய்யக்கூடிய bank. இதில் நான் வைப்பது அழியாத பாக்கியத்தை உருவாக்கும் என நினைக்கின்றேன்.
Because sometimes I feel this yagya is like a spiritual investment <laughs> because it creates eternal fortune.
என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய செயல்கள், என்னுடைய நேரம், என்னுடைய பணம், என்னுடைய ஆற்றல் ஆகிய இந்த மனித ஆத்மாவுக்கு இந்த ஸ்தூல உலகில் இருக்கக்கூடிய இந்த ஆறு விஷயங்களையும் தனக்காகவும் தன்னுடைய திருப்திக்காகவும் உபயோகிப்பதை விட இறைவனுக்காக உபயோகிப்பது என்னுடைய பாக்கியத்தை உருவாக்கும்.
And when I invest my thoughts, my words, my actions, my time, my money, those six things, which is really what the human soul possesses in the material world, rather than using them for my own needs and my own fulfillment, I use them for, for God.
துறப்பது மற்றும் சமர்ப்பணம் அது உண்மையிலேயே என்னுடைய பாக்கியத்தை உருவாக்குகின்றது.
That creates fortune.
என்னிடம் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அதை நான் பாபாவுக்காக மனதார உபயோகிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நான் பாபாவை பின்பற்றுகின்றேன்.
Renunciation and surrender really creates my fortune. It creates amazing fortune. And I understand whatever I have, I really use for Baba from my heart.
நான் இதை என்னுடைய உபயோகத்திற்காக, எனக்காக உபயோகிப்பது கிடையாது, அல்லது என்னுடைய உணர்வுகளுக்கு ஏற்ப நான் இதை உபயோகிப்பதில்லை.
I really follow Baba. I don't use them for myself. I don't use them according to my own feelings.
இது மிகவும் சூட்சுமமான ஒரு விஷயமாகும்.
That is so it's a very, very subtle thing in a sense, and that's how I create my eternal.
ஒரு விதத்தில் இவ்வாறு நான் என்னுடைய பாக்கியத்தை உருவாக்குகின்றேன்.
Okay. Here, how do you, uh, believe, or how will you prove, uh, how will you define being Yagya Rakshak, the protector of this Yagya?
ஒரு யக்ஞத்தை பாதுகாக்கக்கூடியவனாக உங்களை நீங்க எப்படி நம்புறீங்க? எப்படி யக்ஞத்தை பாதுகாக்கக்கூடியவனாக நீங்க இருக்கீங்க?
How will you become the protector of the Yagya?
Yeah, I think when you're pure, when you surrender and use things properly, automatically purity protects the purity is the greatest power.
நீங்கள் தூய்மையாக இருக்கும்போது, நீங்கள் சமர்ப்பணமாகி பொருட்களை அதற்கேற்ப உபயோகிக்கும் பொழுது தானாகவே தூய்மை என்பது யக்ஞத்தை பாதுகாக்கும். தூய்மை மிகப்பெரிய சக்தி.
Okay.
என்னை பொறுத்தவரை ஒரு விதத்தில் தூய்மை என்பது ஒரு நிலை.
For me, in a way, um, purity is a, an ex, a state of being.
என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உண்மையின் அடிப்படையில் இருக்கும்போது, நான் இறைவனின் சத்தியத்தில் என்னுடைய வாழ்க்கையை அமைக்கும்போது, அவருடைய வழிகாட்டுதலின்படி உண்மையாக இருக்கும்போது அதிலிருந்து வெளிப்படும் மனமானது தூய்மையாகும்.
You know, all of my life is based on truth. So if I really base my life on God's truth and His directions, then the fragrance that comes out of that is a purity.
அந்த சக்தி யக்ஞத்தை பாதுகாக்கும்.
And that power protects the yagya.
எனக்கு பாபா கூறுவது நினைவுக்கு வருகின்றது.
I remember once I heard Baba saying that when there were riots in Gujarat, someone went up to Baba and said, Baba, should we put more security here outside for Baba said, no,
ஒரு முறை குஜராத்தில் கலவரம் இருந்தது. அப்பொழுது பாபாவிடம் ஒருவர் சென்று வாசலில் அதிகமாக காவலுக்கு ஏற்பாடு செய்யலாமா என்று கேட்டபோது பாபா வேண்டாம் என்று கூறிவிட்டார்.
Because that's, that's a spiritual power.
நீங்கள் அதிகப்படியாக யோகத்தில் ஈடுபடுங்கள் என்று கூறினார்.
And even I think to understand the power of pure thought, there's nothing more powerful than pure thought, which is really the way I would say the purest thought is a loving relationship with God.
ஏனென்றால் அந்த ஆன்மீக சக்தி தூய எண்ணங்களின் சக்தியை விட எதுவும் அதிக சக்தி வாய்ந்தது கிடையாது. இதை நானும் கூட நினைக்கின்றேன். நான் கூறுவேன், தூய்மையான எண்ணம் என்பது இறைவனுடனான அன்பான உறவாகும்.
That purity myself protects me and the institution.
அதனால் எனக்குள் இருக்கும் அந்த தூய்மை என்னையும் இந்த இயக்கத்தையும் பாதுகாக்கும்.
Okay. Can we know about your first meeting with BapDada?
நீங்கள் முதல் முறை பாப்தாதாவை சந்தித்தது எப்படி இருந்துச்சு?
How you felt, like how was, how fascinating it was?
எத்தனை உற்சாகம் நிறைந்ததாக, எவ்வளோ அழகாக இருந்தது.
அது மிகவும் சுவாரஸ்யமானது.
It was very fascinating <clears throat> because I, I started in London.
ஏனென்றால் நான் லண்டனில் ஆரம்பித்தேன். சில மாதங்களாக தான் வந்து கொண்டிருந்தேன்.
I was only coming for a few months.
தாதி ஜானகியிடம் பாபாவை நீ சந்திக்க செல் என்று கூறினார்கள்.
And Janaki said to me, you should go meet Baba.
உங்களுக்கு தெரியும், நான் கூறியது போல எனக்கு இருபத்தி ரெண்டு வயது ஆகியிருந்தது.
You know, as I said, I was twenty-two years old, I was very young.
எனக்கு ஒரு விதமான எண்ணம், வேறு எங்காவது செல்வதற்கு முன் இந்தியாவுக்கு அனுப்புங்கள் என்று.
And I was only a few months. I'd always feel, she sort of thought, get me off to India before you run me away somewhere, <laughs> you know.
ஆனால் என்னுடைய முதல் சந்திப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் December மாதம் முற்பகுதியில் history ஹாலில் நடந்தது.
But <clears throat> my first meeting was early December nineteen seventy-five in the History Hall.
ஏனென்றால் நான் முதன் முதலாக மதுபன் சென்றபோது நான் பாண்டவ பவனில் பாபா ரூமில் பாபாவை சந்தித்திருக்கின்றேன்.
Because the first time I went to Madhuban, I had met Baba in Baba's room.
ஆனால் என்னுடைய முதல் சந்திப்பில் பாபா நிறைய பேசினார்.
In my first meeting, and Baba spoke a lot, and Baba said, in the Murli, he said, souls will come from all corners of the world.
Baba முரளியில் கூறினார், உலகின் எல்லா மூலைகளிலிருந்தும் ஆத்மாக்கள் வருவார்கள் என்று கூறினார். நான் சென்றபோது நான் பாபா முன்னால் அமர்ந்தேன்.
And then when I went up afterwards and I sat in front of Baba, there was three double foreigners.
அங்கு ஏற்கனவே மூன்று இரட்டை வெளிநாட்டினர் இருந்தனர். Baba நீண்ட திருஷ்டி கொடுத்தார். அது எனக்குள், N ஆத்மாவிற்குள் மிக ஆழமாக சென்றது.
And Baba gave me long drishti, you know, and I really felt Baba's drishti went so deep into my soul, sort of scanned in a sense.
என்னுடைய Sanskar அத்தனையும் படம் பிடித்தது போல் இருந்தது. ஆனால் இந்த திருஷ்டி என் மீது ஒரு பகுதி முழுவதும் விழுந்தது.
<clears throat> But his drishti fell on a part of me that is sort of gone to sleep.
என்னுடைய சுய ரூபத்தை போல இருந்ததாக நான் கூறுவேன்.
I'd say it was like the original me, the deity, the elevated me.
என்னுடைய தேவதை ரூபம், என்னுடைய மிக உயர்ந்த ஸ்வரூபம் ஏறக்குறைய Baba திருஷ்டி என்னை வருடி தடவி கொடுத்தது போல் இருந்தது.
Almost like Baba's massage that in a sense and introduced me to who I really was.
மற்றும் நான் உண்மையிலேயே யார் என்ற அறிமுகம் கொடுத்தது.
And something shifted in me that night.
அன்று இரவு எனக்குள் ஏதோ நடந்தது.
It was almost like the gift of Baba's impression.
அது பாபாவின் திருஷ்டி என்ற பரிசாக இருந்தது.
And then Baba asked me two questions.
பிறகு பாபா என்னிடம் இரண்டு கேள்விகள் கேட்டார்.
Imagine I was a few months.
நினைத்து பாருங்கள், நான் சில மாதங்களாக தான் வந்திருந்தேன்.
And he said, do you have one Shiv Baba and none other?
our கேட்டார், உனக்கு ஒரு சிவபாபாவை தவிர வேறு யாரும் இல்லைதானே என்று.
And I said, yes. <laughs>
நான் கூறினேன், ஆமாம்.
This is a few months.
நினைவு கொள்ளுங்கள், சில மாதங்களே ஆகியிருந்தது.
Because you can't say no to Baba. And, and what I realized was that Baba was telling me that if you follow this, this is how, you know, your journey will take you forward.
ஏனென்றால் பாபாவிடம் இல்லை என்று சொல்ல முடியாது. நான் என்ன உணர்ந்தேன் என்றால், Baba என்னிடம், இதை நீ பின்பற்றினால் உன்னுடைய பயணம் இவ்வாறுதான் உன்னை முன்னே எடுத்துச் செல்லும் என்று கூறியது போல் இருந்தது.
The second question was, are you stable on drama? And I went, yes. I should have said no.
இரண்டாவது கேள்வி என்னவென்றால், நீ நாடகத்தை பற்றி திடமாக இருக்கின்றாய?
<laughs> But I've often thought that those questions have defined my sort of Brahmana journey in a way, you know, telling me.
நான் ஆம் என்று கூறினேன். இல்லை என்று கூறியிருக்க வேண்டும். ஆனால் நான் அடிக்கடி நினைவு நினைத்திருக்கின்றேன், அந்த கேள்விகள் என்னுடைய பிராமண வாழ்க்கையை நிர்ணயித்தது.
Because what I've observed, the souls that I've observed really keep growing, really keep, you know, always developing spiritually.
நான் கவனித்த ஆத்மாக்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தார்கள். எப்போதுமே ஆன்மீக முன்னேற்றம் அடைந்து கொண்டிருந்தார்கள்.
In many because they have one human and none other.
நான் பார்த்திருக்கின்றேன், சார்ந்திருக்கும் மனித உறவுகள் இல்லை எனும்போது பாபாவின் பரிசு அங்கே இருக்கின்றது.
And I've seen that when there's no dependent human relationship, all the gifts from God are there.
பாபாவிடமிருந்து அனைத்து பரிசுகளும் கிடைக்கின்றது.
They're naturally there.
நான் ஒரு இயல்பான விதத்தில் பாபாவை அதிகமாக நேசிக்கும் பொழுது தானாகவே நம்மை சார்ந்த உறவுகள் போய்விடுகின்றன.
And I sort of feel in a natural way, the more we love Baba, almost automatically our dependent relationships go.
ஆனால் நீங்கள் இன்னும் அனைவரிடமிருந்தும் அன்பானவர்களாகவும் நெருக்கமானவர்களாக இருக்கின்றீர்கள்.
Because we're so loving with everyone, close to everyone, but not dependent. And that's, that's such a state of purity to live in, where you're
ஆனால் சார்ந்து இருக்க மாட்டீர்கள். அந்த விதமான தூய்மையாகவும் இருக்கின்றது. நீங்கள் உண்மையாக விடுபட்டு இருப்பீர்கள்.
I've heard you sharing once, like you were traveling From Delhi to Mount Abu, and suddenly Dadiji decided like Baba should come down, meeting you people.
ஒரு முறை நீங்கள் பகிர்ந்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. நீங்கள் டெல்லியிலேருந்து Mount Abu வரும்பொழுது தாதி பிரகாஷ்மணி அவர்கள், இப்போ உங்கள் எல்லாரையுமே பாபா சந்திச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க.
I believe like you remember this incident.
உடனே பாபாவும் வந்தார்.
Can you uh, get that incident back to us?
அந்த நிகழ்வை நீங்கள் எங்களுக்காக மறுபடியும் சொன்னால் ரொம்ப நல்லா இருக்கும் பிரதர்.
Well, <clears throat> I think once I actually was, I went to New York with Dadi Manmohini.
ஒரு முறை நான் தீதி மன்மோகினியுடன் New York சென்றிருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
She was invited in nineteen eighty.
நியூயார்க்கிலிருந்து திரும்பி வரும்பொழுது நான் மதுபனுக்கு சென்றேன். ஒரு நாள் காலையில் Dadiji Murali வாசித்துக் கொண்டிருந்தார்கள்.
And on my way back from New York, I stopped in Madhuban.
மற்ற எல்லா தாதிகளும் ஒரு கூட்டத்திற்காக வந்திருந்தார்கள்.
And Dadiji was reading the Murli one morning.
அவரையெல்லாம் பார்த்து அவர் கூறினார், பாருங்கள், பாபாவின் விசேஷமான குழந்தைகள் அனைவரும் இங்கே இருக்கின்றார்கள்.
And all the daddies had come for a meeting. And she'd see them all and she'd say, look, all of Baba's special children here, Baba should meet you.
Baba வந்து உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள்.
And um, she kept saying it.
அவர் தாதி குல்சாரை அழைத்தார்.
And at the end of the Murli, she just said, Dadi Gulzar, said, Gulzar, come.
உங்களுக்கு தெரியுமா, தாதி குல்சார் மிகவும் பணிவாக வந்து அமர்ந்தார்.
And, you know, Dadi Gulzar sat and just came and sat and then went into trance.
பிறகு அந்த நேரத்திலேயே முழுவதுமாக டிரான்சில் சென்றார். ஏனென்றால்
That time itself.
At that time, yes.
அப்பொழுதெல்லாம் பாபா தானாகவே வந்து கொண்டிருந்தார். அதனால் தாதி டிரான்சில் சென்றார்.
Because Baba would come spontaneously those days.
Baba காலை எட்டு மணிக்கு முரளிக்கு பிறகு நேராக தானாக வந்தார்.
And so Dadi Gulzar went into trance and Baba came at eight o'clock in the morning, straight after Murli, spontaneously.
Baba கூறினார், நான் முரளி சொல்ல வரவில்லை, நான் குழந்தைகளின் அன்பை பூர்த்தி செய்வதற்காக வந்தேன் என்று கூறினார்.
And Baba said, I've, I haven't come to speak the Murli.
அங்கிருந்த அனைத்து மூத்த சகோதரிகளும் pop தாதாவின் மடி மீது தலை வைத்தனர்.
I've come to fulfill the love of the children. And so all of those older sisters, they all came up and they laid BapDada's lap, and he stroked them, and, you know, and what I really saw that why the daddies were so great is because Baba gave them so much love, just brought them beyond body consciousness, you know, like it just pulled them beyond it.
our அனைவரையும் வருடி கொடுத்தார். நான் உண்மையிலேயே என்ன பார்த்தேன் என்றால், Baba அவர்களுக்கு அந்த அளவு அன்பு காட்டியது அவர்களை இழுத்தது, அவர்களை தேக உணர்வுக்கு அப்பால் இழுத்தது, அவர்களை அதற்கு அப்பால் இழுத்தது என்று கூறலாம். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் பாபாவிடமிருந்து அந்த அன்பை அனுபவிக்கும் பொழுது அது உங்களை அப்பால் அழைத்துச் சென்று விடும்.
That's, to me, the great power in this life is love, you know, and really when you taste the quality of love, it, it just pulls you.
இரண்டு மணி நேரங்களாக ஒருவன் பின் ஒருவராக வந்து பாபாவின் மடியில் அவர்கள் தலை வைத்து பாபாவின் அன்பை அனுபவம் செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை நான் கண்டு
And that's what two hours came, and just one by one, they just fell on Baba's lap. And that was amazing.
Okay.
கொண்டிருந்தேன்.
அந்த நேரத்தில் நீங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்கல்ல, இன்றைக்கி சாயங்காலம் அல்லது இப்போ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம
So that was the day where you didn't think like you're going to meet God the person.
So
You wouldn't expect like you're going to meet God the person, God in front of you, and you met.
இறைவனை சந்திக்க போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் அன்றைக்கி பாபாவை meet பண்ணீங்க.
yeah, that's right.
இது சில வருடங்களுக்கு பின்னால் நடந்தது.
This was a few years later. You know, when I first came in nineteen seventy-five, Baba would come every second or third night.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் முதன் முதலாக வந்தபோது பாபா இரண்டாவது அல்லது மூன்றாவது இரவுகளில் வருவதுண்டு. முதல் தடவை நான் சென்றபோது பாபா பதினைந்து முறைகள் வந்திருக்கலாம்.
And our first time I went, Baba came maybe fifteen times. I was there six weeks.
நான் அங்கு ஆறு வாரங்கள் இருந்தேன்.
I met Baba personally.
நான் பாபாவை தனிப்பட்ட முறையில் சந்தித்தேன்.
I didn't even write down what Baba said because that was normal.
நான் பாபா கூறியதை எழுதக்கூட இல்லை.
It was just normal, like you'd meet one of the older sisters or something.
ஏனென்றால் அது மிகவும் சாதாரணமாக இருந்தது. நீங்கள் ஒரு மூத்த சகோதரியை சந்திப்பது போல மிகவும் சாதாரணமாக இருந்தது.
It's just so normal. But now it became, because there were so few B Ks in those days.
அங்கு அந்த நாட்களில் மிகவும் குறைவான பிரம்மகுமாரிகள் இருந்ததால் அது மிகவும் சாதாரணமாக இருந்தது.
I'm just quoting what you said now.
நீங்கள் சொன்னதையே நான் கோடிட்டு காட்டுறேன்.
Like Baba used to give a lot of love to Dadi.
அந்த நேரத்தில் தாதிமார்களுக்கெல்லாம் தேகாபிமானத்தை விட்டு வெளியே வருவதற்கு ரொம்ப கஷ்டமாக இல்லை.
So coming out of body conscious was very easy for them.
ஏன்னா பாபாவுடைய அன்பு பரிபூரணமாக அவங்களுக்கு கிடச்சிச்சு.
Now, how will I take it here where now Baba's form have got changed for our new team of B Ks who have come, who are experiencing Baba's love, how to take that back?
இப்போது நிறைய புதிய பாபாவுடைய குழந்தைங்க வந்திருக்காங்க. அவர்கள் பாபாவுடைய அன்பை எப்படி அனுபவம் செய்வது? Baba அவருடைய ரூபத்தை மாற்றிட்டார்ல.
நான் நினைக்கின்றேன் அது பரவாயில்லை, முக்கியமானதல்ல.
Yeah. <clears throat> I think it doesn't matter which time of they were very lucky, because all those who lived in Karachi, but they could see Shiv Baba working through Brahma Baba.
நான் கூறிய நேரங்களில் அவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கராச்சியில் பாபாவுடன் இருந்தவர்கள் Shiv Baba நேரடியாக பிரம்ம பாபா மூலம் செயல்பட்டதை பார்க்க முடிந்தது.
So Shiv Baba's presence and personality was so real.
அதனால் சிவ்பாபாவின் வருகை மற்றும் ஆளுமை மிகவும் உண்மையாக இருந்தது.
But we can make it just as real now, honestly believe it.
ஆனால் இப்போது நாம் அதே மாதிரி உண்மையாக ஆக்க முடியும்.
And in a way, they didn't have the full knowledge at that time to So, but really, I think the key to this life for me, I've come to a point where I'm not, I feel if I push myself, force myself, pressure myself, that's devotion.
நான் எப்போதும் அதை நம்புகின்றேன். ஆனால் ஒரு விதத்தில் அவர்களுக்கு அப்போது முழு ஞானமும் கிடைக்கவில்லை. அதனால் நான் நினைக்கின்றேன், இந்த வாழ்க்கைக்கு என்னை பொறுத்தவரை முக்கியமானது நான் எந்த இடத்தில் வந்திருக்க வேண்டுமோ, நான் என்னை தள்ளிவிட்டு உந்துதல் கொடுத்தால், அழுத்தம் கொடுத்தால் அது அர்ப்பணிப்பாகும் என்று கருதுகின்றேன்.
That's a very dirty approach to Brahmin life.
அது பிராமண வாழ்க்கையில் ஒரு தவறான வழிமுறையாகும்.
I really feel Brahmin life is to naturally fall in love with Baba.
நான் கருதுகின்றேன், பிராமண வாழ்க்கை என்பது இயல்பாகவே பாபாவுடன் இப்போது ஆழ்ந்த ஒரு அன்பில் ஈடுபடுவதாகும்.
Really, even now, just really get to know the personality.
அவர் இயல்பாகவே தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் இயல்பாக அவர் மீது அன்பு வைக்கும் பொழுது தானாகவே நினைவு செய்வீர்கள்.
When you fall in love, you naturally remember. And when you naturally remember, you naturally transform.
தானாக நினைவு செய்யும் பொழுது இயல்பாகவே மாற்றம் நடைபெறும்.
And when you naturally transform, you naturally serve, not by a clever speaker or anything, but your personality, your vibration, naturally serve others.
இயல்பாக மாறும்பொழுது நீங்கள் இயல்பாகவே சேவை செய்வீர்கள். ஒரு புத்திசாலியான பேச்சாளரையோ அல்லது வேறு ஏதாவதோ அல்ல, உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய அதிர்வலைகள் மற்றவருக்கு இயல்பாக சேவை செய்யும்.
I really feel it's,
நான் உண்மையாகவே கருதுகின்றேன், நாம் தேக உணர்வு அற்றவர்களாக ஆகும்போது பாபாவை போல் மற்றும் அவருடைய வருகை இருப்பது போல் ஆகும்.
if we become bodiless, we become like Baba, his presence, his, you know, the relationship will be very real.
அந்த உறவு மிகவும் உண்மையாக இருக்கும்.
But the more I'm sort of caught in the sense organs and this, this whole world, Baba's more a belief than a real experience.
ஆனால் நம்முடைய இந்திரியங்கள் மீது நாம் மாட்டிக்கொண்டால் இந்த முழு உலகிலும் Baba என்பது ஒரு வெறும் நம்பிக்கையாக மட்டுமே இருக்கும், உண்மையாக அனுபவமாகாது.
Yeah.
How does Shubh Bhavna work?
எப்படி பிரதர் சுப பாவனையும் சுப விருப்பமும் வேலை பார்க்குது?
Good feelings and good wishes work?
I think the most important thing is to remember Baba first.
முதலில் மிகவும் முக்கியமான விஷயம் என்பது பாபாவை நினைவு செய்வது.
Second, practice our consciousness. Third, have good wishes.
இரண்டாவது பயிற்சி என்பது நம்முடைய உணர்வு.
Because my experience is many people get so stuck in difficult relationships.
மூன்றாவது நல்லெண்ணங்கள் கொள்வது. ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தில் பல மனிதர்கள் உறவுகளின் கடினத்தில் மாட்டிக்கொள்கின்றார்கள்.
They just, and it's my ego. My ego can't let go what we said, what we did.
என்னுடைய அகங்காரம் இதற்கு என்னை விடாது.
I just hold on to a feeling, and that stunts me spiritually.
நாம் என்ன கூறினோமோ, என்ன செய்கின்றோமோ அதையே பிடித்து கொண்டிருப்போம். அது என்னை ஆன்மீகத்தில் வளரவிடாமல் தடுத்துவிடும்.
And what I began to realize is that good wishes and pure feelings are not really for my relationship with you.
மற்றும் நான் என்ன உணர்ந்தேன் என்றால், சுப எண்ணங்களும் தூய்மையான உணர்வும் உங்களோடு என்னுடைய உறவு முறை சரியாக இருப்பதற்காக அல்ல, அது நான் என்னுடைய மனதின் கர்ம கணக்குகளிலிருந்து விடுபடுவதற்கானதாகும்.
It's for me to free myself from these mental karmic accounts. Because every time someone behaves in a certain way or whatever, when I, <clears throat> I generate negative feeling, bad feeling, hurt feeling, I give power back to my I give power to my consciousness.
ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் யாராவது என்னிடம் ஒரு விதமாக நடந்து கொண்டால் நான் எதிர்மறையான உணர்வுகள், காயப்படும் உணர்வுகள் ஆகியவற்றை உருவாக்கி என்னுடைய பழைய சன்ஸ்காரத்திற்கு, சுபாவத்திற்கு திரும்பவும் சக்தி கொடுத்து விடுவேன்.
So I'm sort of taking a step backwards.
அதனால் நான் ஒரு படி பின்னால் சென்று விடுவதாகும்.
But if I become like an observer, I see the behavior, we're all seeing it.
ஆனால் நான் ஒரு பார்வையாளராக இருக்கும் பொழுது நல்ல எண்ணங்கள் கொண்டிருப்போம்.
And I even know it's not correct, but I have good wishes.
இது என்னுடைய original உணர்வுகளுக்கு செல்வதைப் போலாகும். என்னுடைய தூய்மைக்கு சக்தியை கொடுப்பேன்.
It's like I go to my, my original sense and I give power to my purity.
நான் அங்குதான் அதிகமாக கவனம் கொடுக்க வேண்டும். அது பிராமண வாழ்க்கையில் ஒரு தேர்வு ஆகும்.
And that's where I think I put I pay a lot of attention.
மற்றவரிடம் ஒரு நல்ல குணத்தை பார்ப்பது ஒரு choice ஆகும்.
It's a choice in Brahmin life.
என்னவாக இருந்தாலும் நல்ல எண்ணங்களை கொண்டிருப்பது என்பது மற்றும் என்னை பொறுத்தவரை அது ஆன்மீக வளர்ச்சிக்காக ஒரு செயல்முறையாகும்.
It's a choice to see virtue in others and have good wishes, no matter what. To me, it's the recipe for spiritual growth. And if I'm stuck in mentally, This one's like this, this one's like that, why this, and quite frankly, too many get stuck in this place of hurt.
இவர் இப்படி இருக்கின்றார், இது இப்படி இருக்கின்றது, அது ஏன் அப்படி என்ற கேள்விகள் மிகவும் வெளிப்படையாக கூறினால் பலர் இதில்தான் தடைப்பட்டு விடுகின்றார்கள். காயப்படும் அந்த இடத்தில் தடைப்பட்டு விடுகின்றார்கள்.
And it's, I used to have this saying for myself, only my ego accepts it.
மற்றும் நான் எனக்குள் கூறிக்கொள்வது உண்டு, என்னுடைய அகங்காரம்தான் துயரத்தை ஏற்றுக்கொள்கின்றது.
So if I'm being hurt, I'm not self-conscious, it's my ego that's accepting.
அதனால் நான் காயப்பட்டிருக்கின்றேன் என்றால் நான் ஆத்ம உணர்வுடன் இருக்கவில்லை.
So when I'm really self-aware, self-conscious, I don't accept it.
நான் உண்மையிலேயே சுயத்தின் விழிப்புடன் இருக்கும் பொழுது நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நல்லது நடக்கும்.
In the process of giving good wishes, you know, sometimes I feel uh, whatever they did, whatever they said, keep on bouncing back.
சில நேரத்தில் சிலர் பேசிய வார்த்தைகள், சிலர் சொன்ன விஷயங்கள் என்னால் மறக்க முடியல. எப்படி அதுலேருந்து மேலே போய் மறுபடியும் அவர்களையும் மன்னித்து அதுலேருந்து proceed பண்ணி போகிறது எப்படி?
What practice one need to do to get it managed, go above and feel great?
இது என்னை பின்னால் இழுக்கும் என்ற ஒரு விதமான உணர்தல்.
It's like a realization. It will only just pull me back, and it's, I'm being deceived by my ego, as I said, my ego itself makes me about their behavior, how they treated me.
மற்றும் இது நான் என்னுடைய அகங்காரத்தால் ஏமாற்றப்படுகின்றேன். நான் கூறினது போல் இது என்னுடைய அகங்காரம் என்னை அவருடைய நடத்தையை பற்றி சிந்திக்க வைக்கின்றது. அவர்கள் என்னை எப்படி நடத்தினார்கள் என்று. இந்த முழு வாழ்க்கையும் என்னுடைய அகங்காரத்தை மூழ்கடிப்பதற்காகவும், இது ஒரு படி பின்னால் சென்று என்னுடைய ஆத்ம உணர்வுடன் ஆன சுப விழிப்புணர்வை கொண்டு வருவதற்காக.
You know, my life, this whole life is really to dissolve my ego, to step up into my true self-consciousness. But it's such a deep habit.
ஆனால் அது ஒரு ஆழமான பழக்கமாகும்.
And that's where I think why I used to study all the Avyakt Murlis in detail.
அங்குதான் அதற்காகத்தான் நான் எல்லா அவ்யக்த முரளிகளையும் விரிவாக படிக்கும் வழக்கம் இருக்கின்றது.
And I'd say for ten years, the main
மற்றும் நான் கூறுவேன், பத்து வருடங்களாக இந்த முதன்மையான கருத்து என்பது சுப எண்ணங்களும் தூய்மையான உணர்வுகளும் ஆகும்.
was good wishes and
என்னால் நினைவு கூற முடியும், ஒரு முறை பாபா உங்களுக்கு தெரியும் இந்த வார்த்தைகளை கூறுவது உண்டு.
I can remember once Baba, you know, he, he would use this language, no matter what someone is like.
ஒருவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் சுப எண்ணங்கள் கொண்டிருக்க வேண்டும், தூய்மையான உணர்வுடன் இருக்க வேண்டும்.
Just have good wishes and And then he'd say, no matter what someone's like, even if they oppose you, just have good wishes.
நீங்கள் கூறுவீர்கள், யார் எப்படி இருந்தாலும் அவர்கள் நம்மை எதிர்த்தாலும் அவர்களுக்கும் நல்ல சுப எண்ணங்கள் கொடுக்க வேண்டும்.
Because it's not for our relationship, it's freeing me from this gravity that just brings me down.
ஏனென்றால் இது நம்முடைய உறவு முறைக்காக அல்ல, அது உண்மையாகவே என்னை எப்போதும் கீழே இழுக்கும் ஈர்ப்பிலிருந்து விடுவிக்கும்.
Amazing. Thanks a lot. Um, okay. So very quickly, can you share your experience with Dadi Janaki?
நீங்கள் தாதி ஜானகியோட உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் இவ்வளோ சுருக்கமாக சொல்ல முடியாது, But கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க.
You couldn't condense it, but yes. <laughs>
You know, once I asked Jayanti Ben, I said, um,
உங்களுக்கு தெரியுமா, ஒரு முறை நான் Jayanthi பெகனிடம் நீங்கள் இந்த வாழ்க்கையில் அதிகமாக கற்றுக்கொண்டது என்ன என்று கேட்டேன்.
what did you learn most
அவர்கள் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக வேலை செய்தார்கள்.
side by side this year, slept in the same room and so on.
ஒரே அறையில் தூங்கினார்கள்.
And she said,
அதுபோல் பல விஷயங்கள் அவர்கள் பாபாவின் மீது எப்படி அன்பு செலுத்துவது என்று கூறினார்கள்.
and you know, I think it's probably the same because I felt Dadi Janki, she, she was different.
எனக்கும் ஒருவேளை அதே போல்தான் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் தாதி Janaki வித்தியாசமானவர்கள் என்று நான் உணர்ந்தேன்.
Dadi Prakashmani, of course, had an easy life.
தாதி Prakashmani எளிதான வாழ்க்கை வாழ்ந்தார்கள்.
It was sort of natural. Dadi Janki worked hard, I think, great deal of effort.
அது அவர்களுக்கு இயல்பாக இருந்தது. தாதி ஜானகி கடினமாக உழைத்தார்கள். நான் கடினம் என்று கூறுவது அதிகமாக முயற்சி செய்தார்கள்.
Love was so strong that it, once I was in a little meeting with her, with a few and she went silent and she just gave us this incredible
ஆனால் அவருடைய அன்பு மிகவும் வலுவானது. ஒரு முறை நான் அவர்களோடு ஒரு கூட்டத்தில் இருந்தேன். வேறு சிலரும் இருந்தார்கள். அவர்கள் மிகவும் அமைதியாக இருந்தார்கள். எங்களுக்கு இந்த நம்ப முடியாத அன்பை கொடுத்தார்கள்.
And she said, it's love that made me colorless.
அவர்கள் அன்புதான் அவர்களை களைப்பற்றவர்களாக இருக்கச் செய்கின்றது என்று கூறினார்கள்.
It's love that stretched limits. It's love
அன்புதான் அவர்களை எல்லா எல்லைகளுக்கும் அப்பால் எடுத்துச் சென்றது.
all bondages.
அன்புதான் எல்லா கட்டுப்பாடுகளையும் வெற்றி பெறச் செய்தது.
She said, learn how to draw that real love. And I I think <clears throat> Dadi Was like that, but she was an amazingly merciful.
அந்த உண்மையான அன்பை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். தாதி Janaki அப்படித்தான் இருந்தார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
I found that um,
ஆனால் அவர்கள் வியக்கத்தகுந்த கருணை உடையவர்கள்.
she was really merciful for everyone.
அவர்கள் உண்மையாகவே ஒவ்வொருவரிடமும் மிகவும் கருணை உடையவர்கள் என்பதை நான் கண்டறிந்திருக்கின்றேன்.
You know, when um, she went away, just the stories I was hearing from how she helped so many people in a way.
அவர்கள் சரீரம் விட்ட பிறகு நான் கேள்விப்பட்ட சில விஷயங்கள், அவர்கள் பலருக்கும் பல விதத்தில் மறைமுகமாக உதவி செய்திருக்கின்றார்கள் என்று அறிந்தேன்.
But her sort of love for truth and to live, interpret life, to me, journey is interpreting life like Baba.
ஆனால் உண்மையின் மீது அவர்களுக்கு இருந்த அன்பு, வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு வாழ்ந்த விதம், என்னை பொறுத்தவரை ஞான சிந்தனை செய்வது வாழ்க்கையை பாபாவை போல விளக்குவதாகும். ஏனென்றால் நமக்கு அடிக்கடி ஞானத்தை பற்றி தெரியும்.
Because often we, we know the knowledge, but as soon as we finish the morning, we just look at everything in the same way and we see it in the same way.
ஆனால் Murali முடித்த உடனேயே நாம் எல்லாவற்றையும் அதே போல்தான் பார்ப்போம், அதே போல்தான் நினைப்போம்.
But Dadi really thought like Baba and looked through that lens <clears throat> so that you really look through how Baba sees relationships, how Baba sees life and death.
ஆனால் தாதி ஜானகி பாபாவை போன்று நினைத்தார்கள் என்று நான் நினைக்கின்றேன். அந்த lens வழியாக தான் பார்த்தார்கள். பாபா உறவுகளை எப்படி பார்த்தாரோ, Baba எப்படி வாழ்க்கை மற்றும் மரணத்தை மற்றும் எல்லாவற்றையும் பார்த்தார்களோ அதே போல்தான் பார்த்தார்கள்.
You know, that's really what sharing.
அதைத்தான் அவர் முரளியில் நம்முடன் பகிர்ந்து கொள்கின்றார்.
And Dadi Janki was extraordinary.
மற்றும் தாதி Janaki அவர்கள் அசாதாரணமானவர்கள்.
And I was lucky because I had the fortune to spend travel with her a lot as well.
நான் மிகவும் அதிர்ஷ்டமானவன். ஏனென்றால் நான் அவர்களுடன் அதிகமான நேரத்தை செலவிடும் பாக்கியம் கிடைத்தது. அவர்களுடன் பயணித்தும் இருக்கின்றேன்.
Okay, so I you have met Rosie.
கண்டிப்பாக நீங்கள் Rosie பெஞ்சை சந்திச்சிருப்பீங்க.
So what was her impact and how you see her in India?
உங்களுடைய பார்வையில் ரோசி பெயினுடைய விசேஷத்தன்மை என்ன? அவர்கள் இந்த வித்யாலயத்தில் கொடுத்த Contribution என்ன?
What is her speciality?
நான் அவருடைய தந்தையை முதலில் சந்தித்தேன்.
You know, I met her father first because he was living in Pandavani, that remarkable.
ஏனென்றால் அவர் பாண்டவபவனில் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
He was really wonderful.
அதற்குமாரராக அவர் மிகவும் அருமையானவர், உண்மையிலேயே அருமையானவர்.
I loved Rosie Bain.
அதனால் எனக்கு ரோசி பெஞ்சிடம் அன்பு இருந்தது.
She was a really authentic person.
அவர்கள் மிகவும் உண்மையான மனிதர். எனக்கு அது மிகவும் பிடித்தது.
I really like that. I feel really who she was.
நான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்திருந்தேன்.
She was very natural and authentic.
அவர்கள் மிகவும் இயல்பானவர்கள் மற்றும் உண்மையானவர்கள்.
And, um, you know, she, she
உங்களுக்கு தெரியுமா, அவர்கள் ஹாங்காங்கில் வளர்ந்தார்கள். ஒரு கான்வென்ட் பள்ளியில் படித்ததனால் அந்த இயல்பு அவரிடம் இருந்தது.
went to a convent school, so her English, it was really easy for me to communicate with her.
அதனால் அவர்களோடு உரையாடல் கொள்வது மிகவும் எளிதாக இருந்தது.
And I really, um, really loved her thinking.
எனக்கு அவருடைய சிந்தனை மிகவும் பிடித்தது. நான் ஒரு முறை தென் அமெரிக்காவில் பயணித்துக் கொண்டிருந்தேன்.
And once I um, was traveling um, South America, and I went to
அப்பொழுது கரிபியனுக்கு சென்றேன். எனக்கு அவருடைய சகோதரர் ஜமைக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்பது தெரிந்திருக்கவில்லை.
and I didn't realize that her brother lived in Jamaica.
நான் ஜமைக்காவுக்கு சென்றபோது அவர் அங்கே இருந்தார். இது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நடந்தது.
And when I got to Jamaica, she was there. So um, <clears throat> this is thirty years ago, nineteen ninety-one.
எங்களுக்கு மிக அருமையான நேரம் கிடைத்தது. அவருடைய சகோதரன் வீடு மிகவும் நன்றாக இருந்தது. உங்களால் நம்ப முடியாது.
And we had such a good time. Her brother's house, they were um, was just you want to imagine it was really beautiful.
அது மிக மிக எல்லா விதத்திலும் அழகாக இருந்தது. நாங்கள் அங்கே தங்கியிருந்தோம். ஆனால் நாங்கள் ஒரு பொது நிகழ்ச்சி ஒன்றை இருவருமாக நடத்தினோம்.
We stayed there, but we, we did a public program together.
அது மிக அருமையாக இருந்தது. அவர்கள் பேசினார்கள், நானும் பேசினேன்.
It was really lovely.
அவர்கள் மிக லேசான இயல்பு கொண்டவர்கள், நல்ல சிந்தனை உடையவர்கள்.
She spoke and I spoke. But she was very light, very natural, thoughtful, and so supportive of Baba.
பாபாவுடனான தொடர்பு மிக வலிமையாக இருந்தது. ஆம், எனக்கு அவர் மீது அன்பு இருந்தது.
And I
அவருடைய துணையை விரும்பினேன். மிகப்பெரிய உதாரணமாக அவர் திகழ்ந்தார்கள்.
that example.
Charlie பாயோடைய Amrit Vela எப்படி இருக்கும்?
What is Charlie Bhai's Amrit Vela?
சார்லி பாயோடைய அமிர்த் வேலாவுடைய special என்ன?
How will be Charlie Bhai's Amrit Vela?
You know, I try to make it different because I think there's a rule, if you always do what you've always done, you always get what you want, but no newness.
உங்களுக்கு தெரியுமா, நான் அதை வித்தியாசமானதாக ஆக்க முயற்சி செய்வேன். ஏனென்றால் ஒரு மொழி இருக்கின்றது. நீங்கள் எப்போதும் செய்யக்கூடியதையே எப்போதும் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு எப்போதும் கிடைத்து கொண்டிருந்ததுதான் கிடைக்கும், புதுமை இருக்காது.
I've tried hundreds of things to stimulated.
உங்களுக்கு தெரியுமா, நான் என்னை உற்சாகத்துடன் வைத்துக் கொள்வதற்காக நூறு விஷயங்களை முயற்சி செய்திருக்கின்றேன்.
Once Baba said, Wake up and in front of the pictures.
ஒரு முறை பாபா கூறினார், காலையில் எழுந்து எல்லா படங்களுக்கும் முன்னால் அமர்ந்திருக்குமாறு.
That's um, tried it.
அது நம்ப முடியாததாக இருந்தது.
Sometimes I read the uh, before I go to sleep.
அதை நான் செய்திருக்கின்றேன். சில நேரங்களில் நான் அவ்யக்த முரளியை தூங்கும் செல்லும் முன்னால் படிப்பேன்.
Sometimes I wake up early. So I think unless you're really starting off with a deep truth in your mind,
சில நேரங்களில் நான் சீக்கிரமாக எழுந்து அவ்யக்த முரளியை படிப்பேன். ஏனென்றால் நீங்கள் ஒரு ஆழமான உண்மையை கொண்டு ஆரம்பிக்கவில்லை என்றால் உங்கள் மனமானது அங்கும் இங்கும் அலைபாயும்.
ultimately,
இறுதியில் நான் ஒரு குழந்தை போல அன்பின் கடலின் முன்னால் அமர்வதற்கு விரும்புவேன் மற்றும் அந்த அன்பை உணர்வேன் மற்றும் அந்த அன்பு, அந்த சொந்தம், அதை உண்மையாக உணர்வேன்.
I really like to sit like a child in front of the ocean of love and feel that love, that belonging. And I really feel when you allow yourself to be completely loved, there's no greater power healing, transform, inspire.
நீங்கள் உங்களை முழுவதுமாக அன்பு செய்ய அனுமதித்தால் அதைவிட சக்தி வாய்ந்தது வேறில்லை. உங்களை குணப்படுத்தி மாற்றம் செய்யும் தூண்டுகோலாகவும் அந்த தூய்மை என்பது மட்டுமே.
You know, that purity, time and eternity, we can know.
அது நிலையானதின் அழிவற்ற நேரமாகும். நான் சில நேரங்களில் உணர்கின்றேன், இப்போது நாம் அதை மிகவும் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
I sometimes feel
The same, how was
Charlie பாயோட முரளி எப்படி இருக்கும்?
மீண்டும் கூறுகின்றேன், நான் நிறைய விஷயங்களை முயற்சி செய்திருக்கின்றேன்.
Once again, I've tried many other things. When I was young, yeah, we were taught
நான் ஞானத்தில் மிகவும் இளைய வயதாக இருக்கும்போது எங்களுக்கு முரளியின் முன்னால் அரை மணி நேரம் தியானம் செய்வதற்கு கற்றுக் கொடுத்தார்கள்.
meditate for half an hour before not just arrive and listen, because the one who's speaking the Murli is
அப்படியே வந்து கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. ஏனென்றால் முரளியை நம்மோடு பேசுபவர் ஆத்ம உணர்வுடன் இருப்பவர்.
So if I'm self-conscious, it goes in deep.
அதனால் நானும் ஆத்ம உணர்வுடன் இருந்தால்தான் அது ஆழமாக எனக்குள் செல்லும்.
If I'm really honest, you know, if I've listened to the Murli and I'm a bit ordinary, a bit tired, but it, it sounds a bit ordinary.
நான் மிகவும் நேர்மையாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், நான் கவனித்திருந்ததால் நான் சாதாரணமாக இருப்பேன். சிறிது தேக உணர்வும் இருக்கும், சிறிது களைப்பாக இருக்கும்.
It's fine. It's Baba's Murli. Listen a little bit, so walk out.
என்னவாயினும் சிறிது சாதாரணமாக இருக்கும். அது பாபாவின் முரளி.
When you're really body soul listening to the eternal truth from Shiv Baba, it just goes, the impact so incredibly deep.
அதை கவனிப்பதற்கு நீங்கள் உண்மையாகவே தேக அபிமானம் அற்ற ஆத்மாவாக நிலையான அந்த உண்மையை சிவபாபாவிடமிருந்து கவனிக்க வேண்டும். அதன் தாக்கம் உள்ளே செல்லும். மிகவும் நம்ப முடியாததாக ஆழமாக மற்றும் சில நேரங்களில் அதை ஒரு வெறும் ஒரு தகவலை கவனிப்பது போல் அல்லாமல் அதன் உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும்.
Sometimes I think rather than just listening to information, the knowledge, I go,
முரளியிலிருந்து வரும் அந்த உணர்வை தனக்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
When it comes to administration, what is spiritual administration?
administration வரும்போது ஆன்மீகம் கலந்த administration அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன?
அது உண்மையாகவே மிகப்பெரிய மனது கொண்டிருப்பது மற்றும் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வது என்று நினைக்கின்றேன்.
I think it's really having a big heart, accepting,
ஒரு விதத்தில் மிகச்சிறந்த நிர்வாகம் என்பது எல்லோரிடமிருந்தும் மதிப்பானவற்றை எடுத்துக்கொள்வது.
and in a way, the best administration draws on the value of everybody, not just because I show it should be for the opposite.
ஏனென்றால் நான் ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது என்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் எதிரே இருப்பவர் எனக்காகவும் இருக்க வேண்டும். நான் ஆரம்பிக்கும் பொழுது நாங்கள் Centre incharge, அதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி.
Me, I don't even, when I started, we were center in charges.
அதன் பின் வெளிநாட்டில் நாங்கள் நிலைய ஒருங்கிணைப்பாளர்கள் என்று குறிப்பிடப்படுகின்றோம்.
That was the title.
இப்போது அது ஒரு Facilitator, பயிற்சியாளர் என்றுதான் கூற வேண்டும்.
In, in the foreign countries, we call them coordinators.
நீங்கள் எல்லோரும் வளர்வதற்குரிய ஒரு வாயு மண்டலத்தை உருவாக்குகின்றீர்கள்.
Now, it's almost like a facilitator.
இரண்டாயிரத்தி ஏழில் பிராமண பரிவாரத்தில் வெளிநாட்டில் ஒரு ஆய்வு நடத்தினோம்.
You're there to facilitate an atmosphere everyone grows.
அதனுடைய முழு மதிப்பீடும் செய்யப்பட்டது.
And, um,
ஒரு விதத்தில் நாம் எவ்வளவு உயர்ந்தவர்கள் என்று முழு உலகத்திலும் கேட்டோம்.
we're in the foreign countries, we did a survey of the Brahmin
நினைத்து பாருங்கள், உலகின் அனைத்து கலாச்சாரங்களிலும் அவர்களிடம் பிராமண பரிவாரத்தில் எதை அதிகமாக விரும்புகின்றீர்கள் என்று கேட்டோம்.
In two thousand seven, we had a way of how we operate.
அதற்கு அவர்கள் இரண்டு விஷயங்களை கூறினார்கள்: சேர்த்து கொள்வது மற்றும் சொந்தமாவது.
We asked the whole world, imagine all cultures of the world, you know, what they love most.
என்னை பொறுத்தவரை எல்லா திட்டங்களும் மக்களை சேர்த்து கொள்வது மற்றும் அவர்களுக்கு சொந்தமாகும் உணர்வை கொடுப்பது.
They said two things: inclusion and belonging.
ஒரு தலைவர் அதைத்தான் செய்ய வேண்டும்.
For me, when all planning is around including people and giving people belonging.
ஒரு பதவியையோ பட்டத்தையோ பற்றியது அல்ல. ஒரு தலைவர் என்பவர் இயல்பான மனிதர். மக்களுக்கு அன்பை கொடுத்து, சொந்த உணர்வை கொடுத்து அவருடைய பலவீனத்தை தெரிந்திருந்தும் குறைபாடுகளை தெரிந்திருந்தும் உள் சேர்க்கும் குணமுடையவர்.
Amazing. That's what That's to me what a leader is about. You know, it's not about a title or position. A leader is a neutral person who puts people
ஏனென்றால் சில நேரங்களில் என்னோடு ஒத்துப்போகுபவர்களை சேர்ப்போம், ஒத்துப்போகாதவர்களை தள்ளிவிடுவோம்.
and includes everyone, even knowing weakness, even knowing shortcomings.
அது ஒரு தலைவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறாகும். ஒரு அறிவுமிக்க தலைவர் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வார்.
It's a, because sometimes we include those who agree with me and exclude those who don't.
ஏனென்றால் ஒரு குழுவை பிரித்து எங்களுக்கு சில நேரங்களில் நினைக்கின்றீர்கள், இது அவர்களுக்கு பிடிக்கின்றது, இது அவர்களுக்கு ஏன் பிடிக்கின்றது, அது அவர்களுக்கு ஏன் பிடிக்கின்றது.
It's the biggest mistake. A wise leader includes everyone. Because you divide the group and you sometimes think, why they like this and why they like that.
ஆனால் உண்மையாக அது ஏனென்றால் நீங்கள் என்னோடு ஒத்துப்போகவில்லை என்றால் நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன், என்னோடு ஒத்துப்போனால் நான் உதவி செய்வேன்.
But actually, I think it's them that it's actually because I say, well, you don't agree with me, so I won't You agree with me, so <laughs> I mean, there's so many things you learn on the job.
அதனால் இதில் பல விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கின்றது. சொல்லப்போனால் நான் ஞானத்திற்கு வந்து பதினைந்து வயதிலேயே ஒரு நிலையத்தை நடத்தி கொண்டிருந்தேன்.
So it's because I was running a center when I was fifteen months.
முற்றிலுமாக எனக்கு எதுவுமே தெரிந்திருக்கவில்லை.
I was totally new. I knew nothing.
ஆனால் காலப்போக்கில் நான் நிறைய கற்றுக்கொண்டேன்.
<clears throat> But along the way, you learn.
ஏனென்றால் நிறையவே கற்றுக்கொண்டேன்.
Amazing, brother. We'll have a short rapid fire round.
இப்போ நம்ம ஒரு rapid fire round விளையாடலாம்.
We can answer very shortly within one or two words.
நாம் நான் சொல்லக்கூடிய வார்த்தையில் எது உங்கள் மனசில் டக்குன்னு தோணுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள்.
Okay.
மதுபனம் அப்படின்னா உங்கள் மனசில் தோன்றது என்ன?
What comes to your mind when you think about Madhuban?
அமைதி,
Okay. Dadi Prakash.
Dadi Prakash Mani.
Dadi Prakash, love, belonging.
அன்பு,
Sister Jayanti.
Uh,
நல்ல தோழி,
Didi Manmohini.
ஆன்மீக Sakthi.
spiritual power, yogi.
Okay. Jagdish Bhai.
Um, humor, actually. <laughs> Yeah, I, I
<laughs>
ஒரு முறை நான் அவரோடு சக்தி நகரில் தங்கியிருந்தேன்.
once stayed with him in Shakti Nagar. He had a very serious, I got him laughing like just.
our சிறிது இறுக்கமாக இருப்பவர்.
I had he laughed loud.
அவர் ரொம்ப சத்தமாக சிரிப்பார்.
ஆனால் our சிரிக்கும்போது நான் அவரை பார்த்து கொண்டே சிரிப்பேன்.
Oh, I, I, you know, when he laughed, I used to laugh watching him laugh. Because he just, he was so, he, he just, he could be very somber, serious character.
ஏனென்றால் our மிகவும் தீர்க்கமாக இருப்பவர் ஆவார்.
Brother Ramesh.
Ramesh, um, I would say really um, stable and solid yagya, protector of the yagya.
ஸ்திரமாக திடமாக இருப்பவர் என்று கூறுவேன். யக்ஞத்தை காப்பாற்றுபவர்.
Okay. Uh, okay. So if you had a time machine, okay, if you enter a time machine, where do you want to go?
ஒருவேளை நீங்கள் time மிஷின்குள்ளே போகலாம் அப்படின்னா நீங்கள் எங்கே போகணும்னு நினைப்பீங்க? கடந்த காலத்துக்கு.
கடந்த காலத்திற்கா?
Past. Yeah, maybe probably my first meeting with Baba in the nineteen seventies.
பாபாவுடனான என்னுடைய முதல் சந்திப்பிற்கு போகலாம்.
Okay. Um, okay. If Mama comes in front of you, what will you ask her?
mamma அவங்க முன்னாடி வந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்பீங்க அவங்கக்கிட்ட?
I will ask Mama, how did you achieve in just twenty
நீங்கள் இருபத்தெட்டு வயதில் செய்த அந்த சாதனையை எப்படி செய்தீர்கள் என்று மம்மாவிடம் கேட்பேன்.
Amazing. So what is your special point in Madhuban?
உங்களுக்கு பிடித்த இடம் மதுபன்ல எது?
பிடித்த இடமா?
Place. Yeah.
Shanti ஸ்தம்பம்.
Tower of Peace?
Tower of Peace.
சாந்தி ஸ்தம்பம். ஏன்?
Can I ask why?
I just like to have
மாலை வேளையில் அங்கு தியானம் செய்ய எனக்கு மிகவும் பிடிக்கும். நான் முழுவதுமாக விடுபட்டவனாக உணர்வேன்.
I just really, I become completely detached from it.
எனக்கு அது ஒரு விதமான ஆத்ம உலகமாக தோன்றும். மேலிருந்து இறங்கி வந்தது போல நான் அதை மிகவும் விரும்புகின்றேன்.
Just descend paradise. I love it.
Have you ever felt like why I see Brahma Baba through these physical eyes?
என்னைக்காவது நீங்கள் இப்படி உணர்ந்திருக்கீங்களா, நான் பிரம்மா பாபாவை இந்த கண்களால் பார்க்கவில்லை?
நான் அவ்வாறு நினைக்கவில்லை.
அது அதை எப்படி நீங்கள் யோசிச்சிங்க?
How do you manage?
I don't sort of, I, I really, the way I'm very content with my life.
என்னுடைய வாழ்க்கையில் நான் திருப்தியாக இருப்பவன். இந்த ஏன் என்ற கேள்வியை நான் நினைப்பதில்லை.
I don't sort of why question my past in a way, past journey.
என்னுடைய கடந்த காலம் ஒரு விதத்தில் கடந்த கால பயணம். நான் அதை நன்றாகவே இப்பொழுது அனுபவிக்கின்றேன்.
I sort of enjoy it now.
So,
How do you, how do you enjoy Palana?
ஸ்தூலமான பாபாவுடைய வளர்ப்பை நீங்கள் எப்படி அனுபவம் செய்கிறீங்க?
அதை பற்றி சொல்லப்போனால், நான் ஒரு முறை பாபாவை சகோதரர் அவருடன் சந்தித்தேன்.
so when I say that, once Baba with Baba came,
நீங்கள் சாக்கார் பாபாவின் துணைவர்களாக இருந்தீர்கள் என்று கூறினார்.
Baba said yes, you were companions of Sakar.
Baba அவ்வாறு கூறினார். ஆனால் நாங்கள் பிறகு தாதிஜியிடம் கேட்டோம்.
Oh. Baba said, but then we spoke to Dadi.
Dadiji கூறினார், நல்லது, உங்களுக்கு தெரியாது, இது இவ்வாறு இருந்திருக்கலாம், நீங்கள் சிந்தி சமுதாயத்தில் இருந்திருக்கலாம்.
Dadi said, well, you know, it could have been you could have been in the Sindhi I was
ஆனால் எனக்கு மிகவும் நிச்சயமாக தெரிகின்றது, நான் ஏதோ ஒன்றில் அந்த தொடர்புடன் இருந்திருக்கலாம்.
Oh, that's amazing.
that connection.
Uh,
happy வில்லேஜில் நீங்கள் எப்படி உணர்றீங்க?
மகிழ்ச்சி.
happy. <laughs> Tried Tamil, uh, South Indian cuisine?
south Indian சாப்பாடு சாப்பிட்டீங்களா?
மிகவும் பிடித்தது.
Love it.
எது அதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு என்ன?
What do you like?
I love um, all of it, really.
எனக்கு எல்லாம் பிடித்திருந்தது.
I just, today we had Brahma Bhojan on the left.
இன்று எங்களுக்கு பிரம்ம போஜனம் இருந்தது. அது மிகவும் அருமையாக இருந்தது.
It was just beautiful. I really loved sort of the coconut chutneys and the dosas and all that sort of stuff.
எனக்கு மிகவும் பிடித்தது. தேங்காய் சட்னி, தோசை, idli, எல்லா விதமான உணவும் பிடித்தது.
Okay. What will be your takeaway message for B K youth today?
இன்றைய பிகே இளைஞர்களுக்கு உங்களுடைய செய்தி என்ன?
எப்போதும் விட்டுவிடக்கூடாது, தொடர்ந்து சென்று கொண்டே இருங்கள்.
Never give up. Keep going.
நன்றி சகோதரரே.
Thanks a lot, dear brother. It was a lot of experiential with God's love, seeing God's magic in action, and, uh, seeing God's power manifested through human form.
இறைவனுடைய அன்பை, இறைவனுடைய காரியத்தை நடைமுறையில் பார்க்கக்கூடிய அனுபவம் நீங்கள் ரொம்ப அழகாக கொடுத்தீங்க.
Thanks a lot, brother.
ரொம்ப நன்றி. Om
Thank
Thanks a
Shanti.
you, brother.
Thank, thank you.
Lovely to be with you. Thank you.
Thanks a lot.